கேட்கல. நான் சவுண்டா பேசுனேன்னா நான் சவுண்டா பேசுனேன்னா அப்புறம் எல்லாரும் என்ன தான் பார்ப்பாங்க. அதனால நான் மெதுவாக தான் பேசுவேன். சவுண்டா பேச மாட்டேன். ஓகேவா? கேக்குது. இப்பதான் கேக்குதா? அதுக்கு நான் அங்க போய் தான் நின்று கத்தணும். இன்னும் வரவே காணுமே. டூ டூ வீலர்ல வந்தோடனே என் தலை பேய் மாதிரி ஆயிடுச்சு. முடி பாரு இங்க எப்படி இருக்கு. ம், நான் விழுந்திருப்பேன். இப்ப கேக்குதா? ஆனாலும் கத்திலாம் பேச முடியாது, மெதுவாக தான் பேச. நல்லா இருக்குல்ல இங்கே? மெசேஜே வரல. சிஸ்டர் இருக்கியா? இப்பதான் கேக்குதுன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் மெசேஜே வரல. ஆ இருக்கேன். ஆ ஓகே ஓகே. நல்லா சில்லுன்னு இருக்கு. நந்தினி ரெண்டு அண்டங்காக்கா. கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் அவங்க வரல. பார்த்துட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கேயோ உள்ளே போயிருக்காங்க, இன்னும் வரல. இனிமே தான் வருவாங்க. இன்னும் வரவே இல்லை. அவங்கள தான் தேடிக்கிட்டே இருக்கேன், காணுமே அப்படின்னு. வீட்டுக்கு போகல, கடைக்கு தான் போவேன். ஓகே.
அப்படிதான். நானும் இதோ வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு பார்த்தேன், இன்னுமே காணோம். இங்கேயே நில்லு வந்துடுறேன்ட்டு போனாங்க. ஃபோட்டோவில் சைட் ஃபேஸ் ரீல்ஸ்லேயும் சைட் ஃபேஸ் லைவ்லேயும் சைட் ஃபேஸ் நேராக நின்று பேசணுமா? உட்கார அங்கே ஓரமாக உட்கார இடம் இல்லையே. இடத்த பார்க்குறியா எப்படி இருக்குன்னு? உட்கார பிளேஸே இல்லை, நிற்க தான் செய்யணும். நான் நேராக தானே நின்று பேசிகிட்டு இருக்கேன். லிங்கேஷ் ப்ரோக்கு நேராக நின்று பேசணுமா? சேரா எடுக்க முடியாதே சிஸ்டர்.